ஊடக நண்பர்களுக்கு என்னுடைய முதற்கண் பணிவான வணக்கம். திருநெல்வேலி நகரத்தில் மதன்குமார், உதய தாட்சியாயினி ஆகிய இரண்டு பேரும் வயது முதிர்ச்சி அடைந்தவர்கள். அவர்கள் கடந்த 6 ஆண்டுகளாக ஒருவரை ஒருவர் விரும்பி காதலித்து வந்திருக்கிறார்கள். கடைசியிலே இரண்டு பேரும் திருமணம் செய்து கொள்ளலாம் என்று விரும்புகிற போது உதயதாட்சியாயினுடைய பெற்றோர்கள் அதற்கு இசைவு தெரிவிக்காத நிலையில் அவர்கள் வீட்டை விட்டு வெளியேறி வேறு இடத்தில் தங்கியிருக்கிற போது அவர்களை தாக்குவதற்கு தேடுவதற்கு முயற்சி எடுத்திருந்த சூழ்நிலையில் கடைசியாக எங்களுக்கு பாதுகாப்பு அளிக்க வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய திருநெல்வேலியில் இருக்கிற எங்களுடைய அலுவலகத்துக்கு வந்தார்கள். எங்கள் அலுவலகத்தில் அவருக்கு உரிய பாதுகாப்பு அளிக்கப்பட்டு வந்தது. காவல் நிலையத்திலேயும் உடனடியாக புகார் தெரிவித்து அவர்களுக்கு திருமணம் செய்து பதிவு திருமணம் செய்வதற்கான ஏற்பாடுகள்லாம் நாங்கள் மேற்கொண்டோம். ஆனால் பதிவு திருமணம் செய்கிற அந்த அலுவலகத்தையே அவர்கள் முற்றுகையிட்டு அங்கே வந்தால் அவர்களை கடத்தி செல்வது என்கிற அடிப்படையிலே சில கூலிப்படையினரும் வைத்துக்கொண்டு முயற்சி எடுத்த சூழ்நிலையில் அதற்காக போக முடியாமல் எங்கள் அலுவலகத்தில் தங்க வைத்திருந்தோம். அப்படிப்பட்ட அந்த சூழ்நிலையில் தான் அவர்கள் அங்கே தங்கியிருக்கிறார்கள் என்கிற செய்தி கிடைத்த பிறகு கடந்த 14ஆம் தேதி ஒரு மதியம் 3 மணி 4 மணி வாக்கில் அந்த பெண்ணுடைய பெற்றோர்கள், பெண்ணுடைய உறவினர்கள், அதே போல் சில கூலிப்படையை சார்ந்தவர்களெல்லாம் நேரடியாக எங்களுடைய அலுவலகத்துக்கு வந்து அலுவலகத்தினுடைய தாக்கி கண்ணாடி, நாற்காலி பொருட்கள் எல்லாம் சேதப்படுத்தியதோடு அங்கே இருந்த எங்களுடைய வழக்கறிஞர் பழனி உள்பட அலுவலக ஊழியர்களையும் தாக்கி காயப்படுத்தியிருக்கிறார்கள். நல்ல வேளை இந்த தம்பதியினர் இருந்தது அவர்களுக்கு கண்ணில் படாத காரணத்தில் உடனடியாக போலீஸ் தான் அங்கே இருந்தாங்க. அப்போ அந்த சூழ்நிலையில் அப்புறம் அதிகமான போலீஸ் வந்த பிறகு அவங்க அங்கேருந்து வெளியேறி போயிட்டாங்க. உடனடியாக காவல்துறைக்கு புகார் கொடுத்த அடிப்படையில் காவல்துறையினர் அவர்களை 12-13 பேரை கைது பண்ணி 17 பேர் 17 கைது பண்ணியிருக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில் அவர்கள் அங்கே இருப்பது பாதுகாப்பாக இருக்காது என்கிற அடிப்படையில் சென்னைக்கு வரவழைச்சோம். பிறகு அவர்களையே 2-3 தினங்களுக்கு முன்னால் சென்னை உயர்நீதிமன்றத்தில் நாங்கள் ஒருவர் ஒருவர் காதலிச்சு திருமணம் செஞ்சுக்கிட்டோம், எங்களுக்கு பெற்றோர்களால் ஆபத்து ஏற்படுது, எங்களுடைய உயிருக்கு பாதுகாப்பு இல்லை, எனவே எங்களுக்கு அரசு பாதுகாப்பு வழங்குவதற்கு உத்தரவிட வேண்டும் என்று கோரி ஏற்கனவே முறைப்படி காவல்துறையினருக்கு மனுவும் கொடுத்தோம். அந்த மனு அவங்ககிட்ட போய் சேர்ந்து உரிய பாதுகாப்பு கிடைக்காத சூழ்நிலை அடுத்த நாளே நாங்கள் நீதிமன்றத்தில் அவங்க வழக்கு தொடுத்தாங்க. அந்த வழக்கினை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பிலே வழக்கறிஞர் திருமூர்த்தி அவர்களும் மற்றும் எங்களுடைய தோழர்களும் நீதிமன்றத்தில் ஆஜராகி வாதாடினார்கள். காவல்துறை நேற்றைய தினம் நீதிமன்றத்தில் ஆஜராகி நாங்கள் அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குறோன்னு சொன்னாங்க. அந்த அடிப்படையில் சென்னை உயர்நீதிமன்றம் அவர்கள் எங்கே தங்கியிருக்கிறாங்களோ அவங்களுக்கு நீங்கள் போலீஸ் பாதுகாப்பு கொடுக்க வேண்டும் என்று அவர்கள் உத்தரவிட்ட அடிப்படையில் இப்போ அவங்களுக்கு போலீஸ் பாதுகாப்பு கொடுத்துருக்காங்க. அவங்க தங்கக்கூடிய இடத்துல அதுக்கான ஏற்பாடுகள் செய்ய வேண்டியிருக்கு. அரசாங்கத்தை நான் என்ன கேட்க விரும்புகிறேன்னா, அதாவது வந்து அவங்க தங்குறதுக்கான இடம், இப்போ திருநெல்வேலியில் இருக்கிறவங்க இங்கே வந்து எங்கே தங்குறதுங்கிற இடம் பிரச்சனை இருக்குது. எனவே அரசே இது போன்ற சாதி மறுப்பு திருமணம் செய்திருக்கிற, விரும்பி காதல் திருமணம் செய்து கொள்வர்களை பாதுகாப்பதற்கான ஒரு ஏற்பாடை அரசாங்கமே செய்வது தான் பொருத்தமாக இருக்குல்ல. ஏற்கனவே உச்சநீதிமன்ற உத்தரவெல்லாம் அப்படி இருக்குது. அதை நாங்களும் முறைப்படி தமிழக அரசுக்கும் வற்புறுத்தலாம்னு இருக்கோம். அந்த அடிப்படையில் பாதுகாப்பு ஏற்பாடு கொடுக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்க விரும்புகிறேன். இதுக்கு இடையில வேறு சில நபர்கள் ஏதோ மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இந்த மாதிரி பெண்களையும் ஆண்களையும் கடத்திட்டு போய் அவங்க கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்கங்கிற மாதிரிலாம் அவதூறு பிரச்சாரத்தை ரொம்ப கட்டவிழ்த்து கொஞ்சம் கூட ஒரு மனிதாபிமானமோ மனசாட்சியோ இல்லாமல் மார்க்சிஸ்ட் கட்சி மீது அவதூறு கிளப்புகிற முறையில் சில பேர் தவறான பிரச்சாரத்தெல்லாம் வெளியிட்டாங்க. அந்த தம்பதியினர் இங்கே தான் இருக்கிறாங்க. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி யாரையும் போய் நீங்கள் காதலிங்க, யாரையும் போய் நீங்கள் கடத்திட்டு வர்ற வேலைலாம் நாங்கள் செய்யறதில்லை. ஆனால் அப்படி காதலிக்கிற சாதி மறுப்பு திருமணம் செய்து கொள்ள விரும்புகிறவர்களுக்கு ஒரு பாதுகாப்பற்ற நிலை இருக்கிற போது அவர்களை பாதுகாக்கிற கடமையை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இன்னைக்கு மட்டும் இல்லை, என்னைக்கு நாங்கள் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கோம். அது வந்து சட்டப்படி நியாயமான நடவடிக்கை. அவங்கள பாதுகாக்காம விட்டால் எத்தனையோ படுகொலைகள் நடக்குது. அதே திருநெல்வேலி விருதுநகரில் 4 நாளைக்கு முன்னாடி ஒரு கொடூரமான கொலை நடந்திருக்கு. எனவே இந்த தம்பதியினர் இன்னைக்கு உயிரோடு வாழ்றாங்கன்னா நாங்கள் கொடுத்த பாதுகாப்பின் காரணமாக தான் அந்த உயிர் பாதுகாக்கப்பட்டிருக்கு. ஆனால் அப்படிப்பட்ட செயலை வந்து பாராட்டுவதற்கு மனசு இல்லாமல் சில பேர் வந்து அவதூறு செய்கிற முறையில், உதாரணமாக இந்து முன்னணியை சார்ந்த பல பேர் அவதூறு செய்கிற முறையில் செய்வதெல்லாம் வன்மையான கண்டனத்துக்குரியது. என்ன யாரு விமர்சித்தாலும் யாரு கண்டனம் செய்தாலும் இந்த மாதிரி சாதி மறுப்பு திருமணம் செய்து கொள்கிற அந்த தம்பதிகளை பாதுகாக்கிற வேலையை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி செய்யும் என்பதை நான் உறுதியாக தெரிவிச்சுக்க விரும்புகிறேன்.
இந்த விவகாரத்துல கட்சி அலுவலகத்தை தாக்கக்கூடிய நபர்களா அவங்க இருக்காங்க. அதனால இவங்களுக்கு எந்த அளவுக்கு பாதுகாப்பு அச்சுறுத்தல் இருக்குன்றதை வலியுறுத்தி எப்படி போலீஸ் பாதுகாப்பு கேட்டிருக்கோம்? ஆர்டர் எப்படி, ஹைகோர்ட்டோட ஆர்டர் எப்படி இருக்கு? 24 ஹவர்ஸும் கொடுக்குறாங்களா போலீஸ் பாதுகாப்பு?
ஆமாம், அவங்க நீதிமன்ற உத்தரவு என்னன்னா அவங்க எந்த இடத்துல பாதுகாப்பு கேட்குறாங்களோ அவங்களுக்கு 24 மணி நேரம் பாதுகாப்பு கொடுக்கணும்னு தான் போட்டிருக்காங்க. ஒரு முழுமையான பாதுகாப்பு கொடுக்கணும்னு தான் போட்டிருக்காங்க. இப்போ இதுக்கு இப்போ ஒரு வீட்டில் தங்க வைக்கணும், அங்கே போலீஸ் பாதுகாப்பு இருக்கணும் அப்படிங்கலாம் சில ஒரு இது வரலாம். எனவே அரசாங்கமே ஒரு முகாம் மாதிரி ஏற்பாடு பண்ணி அதுக்கான தங்குகிற இடம் ஏற்பாடு பண்ணி இவங்களுக்கு ஒரு வேலை வருமானம், சரி பாதுகாப்பு கொடுத்துட்றாங்க, அவங்களுக்கு வேலை வருமானத்துக்கு என்ன வழி இருக்குது? இதெல்லாம் ஏற்கனவே உச்சநீதிமன்ற தீர்ப்பில் இருக்குது. அவங்க மாதிரி வரக்கூடியவர்களுக்கு பாதுகாப்பு ஏற்பாடு கொடுக்கணும், அதே மாதிரி அவங்களுக்கு வேலை உத்தரவாதம் வருமான உத்தரவாதம்லாம் கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதையெல்லாம் நாங்கள் அரசாங்கத்தை வற்புறுத்தலாம்னு இருக்கோம்.